ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் முக்கடலும் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் சுற்றுலா பயணிகளின் வருகை எப்போதும் அதிகமானதாகவே இருக்கும். திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் படகு சவாரி செய்ய ஏராளமான சுற்றுலா மற்றும் வெளிநாட்டு பயணிகளும் வெகு நேரம் நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை நாம் பார்க்க முடியும். இதனால் பல பயணிகள் படகு சவாரி செய்யாமலே சொந்த ஊர் திரும்புவது அன்றாட நிகழ்வாக மாறிவிட்டது. இதை தவிர்க்கும் பொருட்டு விவேகானந்தர் பாறைக்கு படகு சவாரி செய்ய ஆன்லைன் மூலம் டிக்கெட்டு புக் செய்யும் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக இணையதளமான W W W dot P S C K F S dot T N dot G O V dot I N என்ற இணையத்தில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்யலாம். மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.